Hi friends, Maya Seenu serial வந்து சூப்பரான ப்ரோமோ இருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரகுராம் வந்து தன்னுடைய குடும்பத்தை அவ்வளோ வரையும் கூப்பிடவும் எல்லாருமே வராங்க. அப்போ என்ன விஷயம்னு சொல்லி பார்க்கும்போது அப்போ ரகுராம் வந்து சொல்கிறாங்க, நான் வந்து இந்த சொத்தை இந்த ஊருக்காக நான் வந்து எழுதி கொடுக்க போகிறேன், கோயில் கட்டுறதுக்காக, இதில் உங்களுக்கு எல்லாருக்கும் வந்து சம்மதம் தானேன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் இப்படி சொன்னதுமே பத்மா வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ பார்வதி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்ன மாமா நீங்கள் இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கிறீங்க, அது நம்மளுக்கு வேண்டி அதாவது வர வேண்டிய சொத்து, அதை போய் நீங்கள் ஊருக்காக வந்து எழுதி கொடுக்குறீங்களே, இது எனக்கு சுத்தமாக எனக்கு பிடிக்கல அப்படிங்கும்போது உடனே சிவா வந்து என்னடி நீ பேசிட்டு இருக்கிற, அண்ணனை எதிர்த்து பேசுற அளவுக்கு நீ துணிஞ்சிட்டே அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கோம். இப்போ ரகுராம் வந்து சிவா நீ கொஞ்சம் அமைதியாரு அப்படிங்கிறாங்க. உடனே பத்மா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்க பாருங்க மாமா, நீங்க பொழைக்க தெரியாத ஆளா இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லவும் இப்படி வந்து அவங்க பார்வதி சொல்றதை பார்த்துட்டு குடும்பத்தில் உள்ள அவ்வளோருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. ஆமாம் ஆமாம், நீங்கள் என்ன இருந்தாலும் சரிதான், உங்களுக்கு இந்த குடும்பத்தை எப்படி நடத்திட்டு போகணும்னு உங்களுக்கு கொஞ்சம் கூட உங்களுக்கு தெரியவே இல்லை, அந்த நிர்வாகத்தை நீங்கள் ஏன் கையில் கொடுக்குறீங்க, நான் அந்த குடும்பத்தை எப்படி நடத்தி காட்டுறேன் பாருங்க அப்படிங்கவும் உடனே வந்து அவங்க சிவா வந்து சொல்றாங்க, என்னடி நானும் போனா போதுன்னு பார்த்துட்டு இருக்கிறேன், ரொம்ப ஓவராக தான் பேசிட்டு இருக்கிறேன் அப்படிங்கவும் அப்போ ரகுராம் வந்து சொல்றாங்க, சிவா நீ கொஞ்சம் அமைதியாரு, பார்வதி உனக்கு இந்த வீட்டில் எல்லா உரிமையும் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உரிமை இருக்குன்னு சொல்றீங்க, ஆனா அதுல வந்து செயலில் காட்ட மாட்டேங்கிறீங்களே அப்படிங்கவும் உடனே ஜானகியை ரகுராம் வந்து கூப்பிடவும் ஜானகி வராங்க. இங்க பாரு, அந்த கொத்து சாவியை நீ பார்வதி கிட்ட கொடுக்குற, பார்வதி இன்னும் இந்த வீட்டு நிர்வாகத்தை நீ தான் கவனிச்சுக்க போற அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே பார்வதி ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அப்ப இதை பார்த்ததுமே சிவா வந்து சொல்றாங்க, அண்ணா அவ தான் வந்து எதை ஏதோ பேசிட்டு இருக்கானா, நீ இந்த மாதிரிக்கு கொத்து சாவியை கொடுக்குறியா, அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், அவளுக்கு என்ன தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்ப ஜானகி வந்து சொல்றாங்க, இங்க பாரு சிவா, உங்க அண்ணன் ஒரு முடிவு எடுத்திருக்காருன்னா கண்டிப்பா அது வந்து அவருக்கு சரியான முடிவா தான் இருக்கும், அதனால நீ தடுக்காத, என்ன இருந்தாலும் அவளும் இந்த வீட்டு மருமக தானே, அவ அந்த நிர்வாகத்தை கவனிச்சுக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஜானகி வந்து அந்த கொத்து சாவியை கொடுக்கவும் அப்ப இதை பார்த்தது மாயா அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ பெரியம்மா என்ன கொத்து சாவியை கொண்டு இப்ப வந்து பார்வதி சித்திட்ட கொடுக்குறாங்க, இப்ப அடுத்தது என்ன நடக்க போதோ அப்படின்னு சொல்லவும் இப்போ சீனுவும் சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்னது பெரியப்பா வந்து மாமா வந்து இந்த மாதிரிக்கு முடிவு எடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அதுதானே எனக்கும் ஒன்றும் புரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே அப்போ இந்த கொத்து சாவியை அவங்க பார்வதிட்ட கொடுக்கவும் பார்வதி வாங்கிட்டுதாங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா பார்வதியோட கெட்டப்பே மாறிடுது. அவங்க வந்து நிறைய நகையெல்லாம் போட்டுட்டு தலையில நல்லா அலங்காரமெல்லாம் பண்ணிட்டு அப்படி ரொம்ப மேக்கப் பண்ணிட்டு பார்வதி வரவோ அதை பார்த்ததுமே எல்லாரும் சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ உடனே சிவா வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்னடி கோலம் இது அப்படிங்கும்போது இங்க பாருங்க வீட்டு நிர்வாகத்தை பண்ணப்பட்டவங்க இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் ஓஹோ இப்படிலாம் அவர் இருக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அண்ணி இந்த மாதிரிக்கெல்லாம் ஒரு நாள் கூட மேக்கப்லாம் பண்ணிட்டு வந்ததே கிடையாது அப்படிங்கவும் அவங்களுக்கு நிர்வாகத்தை எப்படி பண்ணணும்னு தெரியல, அதே நேரத்துல நிர்வாகம் பண்ணப்பட்டவங்களும் எப்படி இருக்கணும்னு அவங்களுக்கு தெரியல, அதனாலதான் நான் எப்படி இருக்கிறேன் பாருங்க அப்படின்னு சொல்லவும் அப்போ உடனே தனா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்க பாருங்க சித்தி, நீங்க வந்து மேக்கப்லாம் பண்ணுனது சரிதான், ஆனா உங்க தலையில இருக்கிற சீப்பை நீங்க எடுத்து வைக்காம மறந்துட்டீங்க அப்படிங்கவும் உடனே வந்து எல்லாரும் சிரிக்கவும் என்ன எல்லாருக்கும் காமெடி ஆகி போச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு பார்வதி திட்டுறாங்க. அடுத்து இங்க பார்த்தோம்னா வந்து இந்த விஷயம் வசுந்தராவுக்கு தெரிய வரும். உடனே வசுந்தரா வந்து பார்வதிக்கு ஃபோன் பண்றாங்க, பார்வதி நீ உடனடியா வா, நான் உன்கிட்ட நேரிட்டு பேசணும் அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து பார்வதி சரி அப்படிங்கிறாங்க.
அடுத்து பார்த்தோம்னா வசுந்தரா வந்து புவனேஸ்வரி கிட்ட சொல்றாங்க, இப்போ வந்து பார்வதி கிட்ட தான் அந்த நிர்வாகமே இருக்குதான், இதை நம்மளுக்கு சாதகமா நம்ம பயன்படுத்திக்கணும் அப்படிங்கும்போது இப்போ நீ என்ன பண்ண போற அப்படின்னு புவனேஸ்வரி கேட்கும்போது அதான் பார்வதி வர சொல்லியிருக்கோம்ல வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கூட்டிட்டு போகவும் அடுத்து பார்த்தோம்னா வசுந்தரா வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். பார்வதி அங்கே வந்திருந்தாங்க. சொல்லுங்க, என்ன உடனே பார்க்கணும்னு சொன்னீங்களே என்னாச்சு அப்படிங்கும்போது உடனே வந்து வசுந்தரா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, வீட்டு நிர்வாகம் உன் கைக்கு வந்துச்சுன்னு சொல்லிக்கிட்டு நான் கேள்விப்பட்டேன் அப்படி இது உண்மையானு சொல்லி கேட்கும்போது பரவாயில்லையே அதெல்லாம் நீங்க கேள்விப்பட்டுட்டீங்களான்னு சொல்லி கேட்கும்போது எனக்கு தெரியாதா என்ன அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் சரி இப்ப இதனால எனக்கு உன்னால வந்து ஒரு விஷயம் நடக்க வேண்டியது இருக்கு அப்படிங்கும்போது இந்த வீட்டு நிர்வாகம் உன் கைக்கு வந்துருச்சுது, அதனால கொத்து சாவியும் உங்ககிட்ட தான் இருக்கும், அது மட்டும் இல்லாம டாக்குமெண்ட் எல்லாமே வந்து அந்த பீரோல தான் வச்சிருப்பாரு ரகுராம், அதனால அந்த இடத்தோட டாக்குமெண்ட்டையும் அதே மாதிரிக்கு நான் ஒரு டாக்குமெண்ட் கொடுக்குறேன், அதுல வந்து ரகுராமிட்ட இருந்து கைரேகை எப்படியாவது நீ வாங்கி தரணும், இதை மட்டும் நீ வாங்கி தந்துட்டேன்னு வச்சுக்கோங்க உனக்கு நான் பத்து கோடி ரூபா பணம் தரேன் அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே பார்வதி அப்படியே வாயை வான்று சொல்லிட்டு இருக்கவும் என்ன வாயை பிளந்துட்டு இருக்கிற அப்படிங்கும்போது பத்து கோடி ரூபாய் எனக்கு தாரீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது ஆமா அந்த இடம் வந்து விலை மதிக்க முடியாத இடமாக்கும், அது மட்டும் எனக்கு கிடைச்சிருச்சுன்னா எனக்கு நிறைய லாபம் கிடைக்கும், அதனால உனக்கு ஒரு பத்து கோடி ரூபாய் பணம் கொடுக்கறதுல எனக்கு பெரிய பிரச்சனையெல்லாம் ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே பார்வதி வந்து சொல்றாங்க, நீங்க சொல்றதெல்லாம் சரிதான், ஆனா பத்திரத்தை கூட நான் எடுத்து கொடுத்துருவேன், ஆனா அவர்கிட்ட இருந்து கைரேகை நான் எப்படி வாங்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே பார்த்தோம்னா அவங்க வசுந்தரா வந்து ஒரு திட்டம் போட்டு கொடுக்குறாங்க. அப்போ வந்து அவங்க ஒரு ஸ்ப்ரே கணக்காக கொடுக்கவும் உடனே இது என்னது அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது இது வந்து ரகுராம் தூங்கிட்டு இருக்கும்போது அவர் முகத்துல வந்து அடிச்சு விட்டுரு, அவன் அப்படியே வந்து தூக்கத்துல போயிருவாரு, அதுக்கப்புறம் நீ கைரேகை நீ அசால்ட்டா எடுத்துடலாம் அப்படிங்கும்போது என்னது நான் ஸ்ப்ரே அடிக்கிறதுக்கு அப்படிங்கும்போது ரகுராம் தூங்கிட்டு இருக்கும்போது தானே ஸ்ப்ரே அடிக்க சொல்றேன், அதனால உனக்கு ஒன்றும் பிரச்சனை ஆகாது, அப்போ அந்த நேரத்துல நீ வந்து ரகுராம் கிட்ட இருந்து கைரேகை நீ எடுத்து கொடுத்துரு, பத்து கோடி ரூபா உனக்கு பணத்தை நான் தாரேன் அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே பார்வதி வந்து சரி அப்படின்றாங்க. அடுத்து வந்து பார்த்தோம்னா புவனேஸ்வரி வசுந்தரா கிட்ட கேட்குறாங்க, வசுந்தரா நீ போட்டு கொடுத்த திட்டம்லாம் சரிதான், ஆனா இவ சரியா செஞ்சிருவாள் அப்படிங்கும்போது அதனால தானே பத்து கோடி ரூபா பணம் சொல்லியிருக்கிறேன், கண்டிப்பா இவ செஞ்சிருவா, பத்து கோடி ரூபா பணம்னா இவ எந்த எல்லைக்குனாலும் போவா, அது மட்டும் இல்லாம இவ வந்து எப்படிலாம் பேசி அவ வந்து அந்த அதிகாரத்தையும் கையில வாங்கியிருக்கிறான்னா அப்ப இந்த விஷயத்தை மட்டும் பண்ண மாட்டாளா என்ன, கண்டிப்பா அவ செஞ்சு முடிப்பா அப்படின்னு சொல்லவும் அடுத்தது அங்க பார்த்தோம்னா வந்து அந்த டாக்குமெண்ட் பேப்பரையும் வந்து அவங்க வசுந்தரா வந்து கொடுக்கவும் பார்வதி அதை வந்து ஒளிச்சு எடுத்துட்டு வராங்க. அப்போ அவங்க வந்து பார்த்தோம்னா பத்மா வந்து பாக்குறாங்க, என்னது இவ எதையோ மறைச்சு மறைச்சு எடுத்துட்டு வரால, என்னதான் இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கவும் உடனே பத்மா வந்து பார்வதிட்ட கேட்குறாங்க, என்ன பார்வதி நீ எங்க போயிட்டு வர, ஏதோ ஒரு பேப்பரை ஏதோ மறைச்சு வச்சுட்டு வர மாதிரி இருக்குது அப்படிங்கும் போது அதெல்லாம் ஒன்னும் இல்லை அண்ணி அப்படிங்கிறாங்க. இங்க பாரு பார்வதி, நீ வேற யாருக்கிட்டனாலும் போய் பேசலாம், ஆனா உன்னை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும், அதனால உண்மையை சொல்லு அப்படிங்கவும் உடனே பார்வதி பார்த்தோம்னா அந்த டாக்குமெண்ட் பேப்பரை காட்டுறாங்க. இது என்னது அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் உடனே வசுந்தரா சொன்ன அந்த எல்லா விஷயத்தையும் பார்வதி வந்து பத்மா கிட்ட சொல்லவும் இது கிட்டதுமே பத்மா அதிர்ச்சி அடைகிறாங்க.
என்ன பார்வதி சொல்லிட்டு இருக்கிற, இந்த மாதிரிக்கு விஷயத்த முடிச்சுன்னா பத்து கோடி ரூபா பணம் உனக்கு கொடுக்காள் அப்படிங்கும்போது, இங்க பாருங்க நீ சத்தம் போடாதீங்க அப்படிங்கும்போது, சரி இப்போ என்ன பண்ண போற, இதெல்லாம் நடக்கிற விஷயமா, அது மட்டும் இல்லாம பத்திரத்தெல்லாம் எடுத்தேன்னா அண்ணனுக்கு தெரிஞ்சிச்சுன்னா என்ன ஆகும் தெரியுமா அப்படிங்கும்போது, இங்க பாருங்க அந்த பத்திரத்தை நான் எடுத்தேன்னா சொல்ல போறேன், தெரியாம தானே நம்ம எடுக்க போறோம், அதே மாதிரிக்கு கைரேகையும் எடுக்க போறோம், இப்படி மட்டும் நீங்க எனக்கு ஏதாவது உதவி பண்ணினீங்கன்னா உங்களுக்கு நான் ஒரு ஒரு கோடி ரூபா தாரேன் அப்படிங்கவும், இதை கேட்டதுமே பத்மா அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னது எனக்கு ஒரு கோடி ரூபா பணம் தருவியா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆமா எனக்கு பத்து கோடி ரூபா பணம் தருவாளா அந்த வசுந்தரா, அதுல இருந்து உங்களுக்கு ஒரு கோடி ரூபா பணம் தர அப்படிங்கவும், இதை கேட்டதுமே பத்மா சொல்றாங்க, நீ சொல்றதெல்லாம் சரிதான், ஆனா இதெல்லாம் வந்து பண்ணணும்னா நம்ம ரொம்ப வந்து முயற்சி பண்ணணும் அப்படிங்கும்போது, அதான் வசுந்தரா எல்லா திட்டமும் போட்டு கொடுத்துருக்கிறாளா, அப்படி இருக்கும்போது நம்ம ஏன் கவலைப்படணும், அது மட்டும் இல்லாம இந்த விஷயத்துக்காக நீங்களும் வந்து இந்த மாதிரிக்கு வந்து செஞ்சிருக்கீங்கன்னு நான் வசுந்தரா கிட்ட சொன்னோம்னா கண்டிப்பா உங்களுக்கு வீடே அவ வந்து பரிசா கொடுப்பா அப்படின்னு சொல்லவும், இதை கேட்டதுமே பத்மா சொல்றாங்க, சரி பார்வதி கண்டிப்பா நம்ம இந்த மாதிரிக்கு பண்ணிடலாம், எனக்கு வசுந்தராட்ட வந்து வீடு மட்டும் வாங்கி கொடுத்துருவேன் அப்படிங்கும்போது கண்டிப்பா நான் உங்களுக்கு வீடு வாங்கி கொடுக்குறேன், நான் என்ன சொன்னாலும் வசுந்தரா கேட்பா அப்படின்னு சொல்லவும், உடனே பத்மாவும் பார்வதி கூட்டி சேர்ந்துட்டு ரகுராம் கையால அந்த ரகு அந்த ரேகையை வாங்குறதுக்காக அவங்க திட்டம் போடுறாங்க. இங்க பார்த்தோம்னா வந்து மாயா வந்து சந்தேகப்பட்டுட்டு இருக்கிறாங்க. பார்வதி சித்தி சும்மாலாம் வந்து அதாவது இந்த வீட்டோட அதிகாரத்தை கொத்து சாவியெல்லாம் வாங்க மாட்டாங்க, அவங்க ஏதோ ஒன்றை வந்து திட்டம் போட்டு வச்சிருக்கிறாங்க, ஆனா என்னன்னு தான் தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், அப்ப தானே அங்க வராங்க. என்ன மாயா என்ன இப்படி யோசனை பண்ணிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, இல்ல பார்வதி சித்தி இந்த வீட்டோட அதிகாரத்தெல்லாம் கேட்டாங்க, ரகுராம் பெரியப்பாவும் வந்து கொத்துசாவி எடுத்து கொடுத்துட்டாங்க, அப்படி இருக்கும்போது இவங்க இப்படிலாம் வந்து செய்யக்கூடிய ஆளே கிடையாது, இவங்க ஏதோ திட்டம் போட்டு தான் வீட்டோட கொத்துசாவியை அவங்க தன் கையில வாங்கியிருக்கிறாங்க, இதனால கண்டிப்பா வந்து வேற ஏதோ ஒரு வந்து பிரச்சனை பண்ணுவாங்கன்னு தோணுது அப்படிங்கும்போது, என்ன மாயான்னு சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கவும், ஆமா கண்டிப்பா வந்து இவங்க வசுந்தராவுக்கு உதவி பண்ணதுக்காக இவங்க ஏதோ பண்ண போறாங்க, அது மட்டும் என்னுடைய உள் மனசு சொல்லிட்டு இருக்குது, ஆனா என்னன்னு தான் தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே உடனே தானா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஆமா மாயா நீ சொல்றது கூட கரெக்டு தான், அவங்க எங்கேயோ வெளியே போயிட்டு வந்தாங்க, வரும்போது எதையோ மறைச்சு மறைச்சு எடுத்துட்டு வந்த மாதிரிக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லவும், இது கேட்டதுமே மாயா அதிர்ச்சி அடைகிறாங்க. அவங்க திட்டத்தெல்லாம் வந்து மாயா எப்படி கண்டுபிடிக்க போறாங்கன்னு சொல்லிட்டு நம்மளும் வெயிட் பண்ணி